Tube Tamil வணக்கம். நண்பனுடன் இணைந்து மனைவியை கொலை செய்த கணவர் திடுக்கிடும் தகவல். தலங்காம பகுதியில் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு முப்பத்தி ஒரு வயதுடைய யுவதியினுடைய சடலம் ஒன்று இன்று மீட்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருவது, கடந்த ஆறாம் தேதி மனைவியை கொலை செய்த கணவர் நான்கு நாட்களாக போலீசாரை தவறாக வழிநடத்த முயன்றிருக்கின்றார். இந்த கொலையை நண்பனுடன் சேர்ந்து இணைந்து கொலை செய்ததாக இருவரையும் அதிரடியாக போலீசார் கைது செய்துள்ளனர். இதில் ஒரு நாடகமாக இடம்பெற்ற விடயமாக போலீசார் தெரிவித்தது, தன்னுடைய மனைவி மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார், அந்த கொலைக்கான காரணிகளை கண்டுபிடித்து தருமாறும் போலீசாரிடம் கணவன் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். தலங்காம உத்தியான மாவட்டத்தில் உள்ள வீடொன்றில் வசித்து வந்த இளம் குடும்பம் முப்பத்தி ஒரு வயதுடைய யுவதி அவருடைய கணவனால் கொலை செய்யப்பட்டு நண்பனும் இதற்கு உடந்தையாக இருந்ததாக இருவரையும் அதிரடியாக போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே தெரிய வருவது, அந்த கணவர் அதிகமாக போதைப் பொருள் பாவிப்பவராகவும் அவருடைய நண்பரும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவராகவும் இருந்ததாகவும் தெரிய வருகின்றது. குறிப்பாக இந்த தம்பதியினருடைய வீட்டிற்கு அடிக்கடி அந்த நண்பர் வருவதாகவும் அங்கே போதைப் பொருள் பாவனையில் இருவரும் ஈடுபடுறதாகவும் முதற்கட்ட விசாரணையின் மூலம் தெரிய வருகின்றது. இருப்பினும் உயிரிழந்த மனைவிக்கு அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையான நண்பர் தன்னுடைய கணவருடன் பழகுவதோ அவருடைய வீட்டுக்கு வருவதோ விருப்பமில்லை என்றும் கருத்து முரண்பாடுகள் ஏற்கனவே இருந்ததாகவும் அயலவர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கடந்த ஆறாம் தேதி நண்பர் வீட்டிற்கு வந்திருக்கின்றார். அவர் கணவரை அழைத்து செல்ல முற்பட்டிருக்கின்றார். இதனால் மனைவிக்கும் கணவருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதத்தின் போதும் அதனை மீறி கணவர் வீட்டிற்கு வெளியில் நண்பருடன் சென்றிருக்கின்றார். இது தொடர்பாக சண்டைகள் அதிகரித்ததாகவும் மேலும் தெரிய வருகின்றது. இதனால் அதிகமாக வாக்குவாதம் அதிகரித்து சென்றதால் தலையில் அடித்ததாகவும் கணவரும் கணவருடைய நண்பரும் இணைந்து கூரிய ஆயுதத்தினால் மனைவியை கொடூரமாக கழுத்தில் பல இடங்களில் பல முறை குத்தி கொலை செய்துள்ளதாகவும் பரபரப்பாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. உடனே கொலை செய்துவிட்டு மனைவியை வீட்டிற்குள் வைத்து பூட்டிவிட்டு கணவனும் நண்பர் தப்பித்து சென்று வசித்து வந்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதன் போதே இருவரும் இணைந்து இந்த கொலையை செய்துவிட்டு தங்கம போலீஸ் நிலையத்தில் பொய்யான முறைப்பாட்டு ஒன்றினை பதிவு செய்து அந்த போலீசாரை தங்கள் வசத்துக்கு திருப்புவதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். எனினும் அந்த முயற்சி இரு நாட்களின் பின் தோல்வியடைந்துள்ளதாகவும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையின் மூலம் வெளிச்சத்துக்கு வருகின்றது. கிங்குரகொட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய கணவரும் அதே இடத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நாலு வயதுடைய அவருடைய நண்பரும் அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்திய பின்னரே இவ்வாறான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. உடனடியாக இருவரையும் அதிரடியாக விசாரித்த பின் சடலத்தை கண்டுபிடித்த போலீசார் உடனடியாக சடலத்தை மீட்க முயன்ற போது அங்கு ஒரு நாய் ஐந்து நாட்கள் உணவளிக்காமல் அங்கேயே கட்டப்பட்டிருந்த நிலையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு தனது சொந்த மனைவியையே நண்பருடன் சேர்ந்து ஒரு போதைப் பொருளுக்காக கொலை செய்த சம்பவம் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. இந்த பதிவின் மூலம் மக்கள் அனைவரும் தெரிய வருவது, போதைக்கு அடிமையானவர்களுக்கு சொந்த மகளும் தெரியாது, சொந்த மனைவியும் தெரியாது, உறவினர்கள் யாரென்றும் தெரியாத என்ற ஒரு கோணம்தான் இந்த போதையால் அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இந்த போதைப் பொருளானது தங்களுடைய உயிருக்கு ஆபத்து என்பதற்கு ஒரு புறம் இருக்க, சுத்தி இருக்கின்றவர்களினுடைய உயிருக்குத்தான் முதல் கட்ட ஆபத்து என்பது இந்த வெளிச்சத்தின் மூலம் தெரிய வருகின்றது. குறிப்பாக இந்த போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் குடும்பஸ்தராகத்தான் இன்று இருக்கின்றார்கள். அதன் மூலம் அவர்களுடைய மனைவியை கூட கண்ணுக்கு தெரியாமல் கொலை செய்யும் அளவுக்குத்தான் இந்த போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. இந்த அதிகமான பாவனை போதைப் பொருள் பாவனையாகத்தான் இன்று இலங்கையில் இடம்பெறிக் கொண்டிருக்கின்றது. இது எவ்வாறு திட்டமிட்டு செயற்படுத்தப்படுகின்றது, எவ்வாறு இதனை கட்டுப்படுத்த முடியும் என்ற பல கோணங்களில் மக்கள் திகையுண்டு இருக்கின்றார்கள். ஆனால் மக்களினுடைய யோசனை, மக்களினுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டு இந்த போதைப் பொருள் நாட்டை விட்டு ஒழிக்கப்படுமா என்ற கேள்வியும் மக்கள் மனதில் இருக்கின்றது. ஆனால் அதற்கு விடை எவ்வாறு அமையும் என்றது சற்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றும் ஒரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.